தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் பொதுமக்கள் ஆதரவுடன் வெற்றிகரமாக செயல்பட்டு வரும் சட்ட உதவி சங்கம் சார்பாக ஆலோசனை கூட்டம் மயிலாடுதுறை மாவட்டத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான நிர்வாகிகள், வழக்கறிஞர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டார்கள். சட்ட உதவி சங்கத்தின் நிறுவனரும் மக்களின் சட்ட பாதுகாவலர் அண்ணன் திரு கராத்தே ஏ பி ராஜா அவர்கள் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டார். மயிலாடுதுறை தெற்கு மாவட்ட தலைவர் திரு என் ரவீந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டம் மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு காவல் நிலையத்தில் பனிரெண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் தேதி பதினெட்டு முப்பது வழக்கு பதிவு செய்து இதுவரை கைது செய்யாமல் அலட்சியமாக இருக்கும் காவல் அதிகாரிகள் மற்றும் காவல் உயர் அதிகாரிகள் இதை தமிழக முதலமைச்சர் நேரடி கவனத்திற்கு கொண்டு செல்வதற்காக மணல்மேடு காவல் நிலைய வாசலில் ஆர்ப்பாட்டம் மற்றும் சாலை மறியல் நடைபெற்றது. இதில் நிறுவனர் திரு கராத்தே ஏ பி ராஜா அவர்கள் பத்திரிகையாளர்களுக்கு மற்றும் சக்சஸ் டிவிக்கும் பேட்டி அளித்தார். அதில் அனைத்து சமுதாய மக்கள் சட்ட உதவி சங்கத்தில் இணைய வேண்டும், பின்பு உங்களுடைய உரிமைகளையும் உதவிகளையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கின்றோம் என்று தெரிவித்தார். இதில் மாநில தலைவர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பி அமர் கிரிஷ், மாநில செயலாளர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் A S P Ajay Gopal Varma, மாநில பொருளாளர் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் பி பாலமுருகன், சென்னை கோயம்பேடு மார்க்கெட் ஒருங்கிணைப்பாளர் திரு ரவி, தலைவர் திரு ரங்கன், பொருளாளர் திரு லோகநாதன், அமைப்பாளர் திரு சிவகுமார், செயலாளர் திரு ராகுல், மயிலாடுதுறை தெற்கு மாவட்ட செயலாளர் திரு என் பி சிங்காரவேலு, தெற்கு மாவட்ட பொருளாளர் திரு ஜி ஸ்டீபன், தெற்கு மாவட்ட அமைப்பாளர் திரு பி ராஜபாண்டி, மயிலாடுதுறை வடக்கு மாவட்ட தலைவர் திரு ஜி துரைசாமி, வடக்கு மாவட்ட செயலாளர் திரு ஆர் மோகன் சுந்தர், வடக்கு மாவட்ட பொருளாளர் திரு ஏ ஜெயராஜ், வடக்கு மாவட்ட அமைப்பாளர் திரு ஆர் ரமணா, வடக்கு தொகுதி தலைவர் திரு கே பாலகிருஷ்ணன், வடக்கு தொகுதி செயலாளர் திரு கே பாலமுருகன், வடக்கு தொகுதி பொருளாளர் திரு எஸ் ஆரோக்கியராஜ், வடக்கு தொகுதி அமைப்பாளர் திரு பி செந்தில்குமார், வடக்கு தொகுதி கௌரவ தலைவர் திரு கே ஞானசேகரன், செயற்குழு உறுப்பினர்கள் திரு பி சம்பந்தம், திரு we Ramakrishnan, Thiru S I Sudan, சிறப்பு அழைப்பாளர்களாக என் எம் பி மாநில பொதுச் செயலாளர் சென்னை திரு ஏ எசக்கிமுத்து, என் எம் பி மாநில பொருளாளர் சென்னை திரு பி ரமேஷ், என் எம் பி மாநில அமைப்பாளர் சென்னை திரு பி எஸ் ஜவகர், என் எம் பி மாநில இளைஞரணி செயலாளர் சென்னை திரு டி அமர் தினேஷ், என் எம் பி மாநில துணைத் தலைவர் சென்னை திரு ஜே ராஜா, என் எம் பி மாநில கொள்கை பரப்பு செயலாளர் கன்னியாகுமரி மாவட்டம் திரு எஸ் சுபாஷ் மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். நன்றி.